நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்ப உணவகத்தில் அன்னம் பயிர்களோட ஒரு முக்கியமான கொடையாளி நம்ம தம்பி. அமெரிக்கால இருந்து நம்ம கடை இல்லை அது இல்லை, எனக்கு அவங்களுடைய பாரம்பரியம், அந்த பொன்னுசாமி செட்டியார் பாரம்பரியங்கிறது தம்பியோட அவருடைய தம்பி எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஜூனியராக இருந்தாங்க.
அவ்வளோ பெரியது.
இன்னைக்கு வரைக்கும் யூஎஸ்ல இருந்தா கூட நம்முடைய அன்னம் பயிர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க குடும்ப நிகழ்ச்சிகள் அத்தனைக்குமே. இப்ப நம்ம உணவகத்துக்கு வந்திருக்கிறாரு. வந்து பார்த்தீங்கன்னா சூப்பு, முருங்கை சூப்பு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணே, நல்லா கரெக்டாக இருக்கு.
சூப்பரா இருக்கு. அமெரிக்கால எங்க இருக்கீங்க?
அமெரிக்காவில் அரிசோனாவில் இருக்கு.
அரிசோனால இருக்காரு. ரொம்ப சிறப்பு. அது போக இல்ல, அவருடைய நண்பர்கள் மூலமாகவும் அன்னம் பயிர்கள் தொடர்ந்து பண்றாரு. அவங்க அம்மா அப்பா அவங்க தாத்தா நினைவு நாள்ல இருந்து அத்தனையும் தொடர்ந்து பண்றாங்க.
இங்கே செய்கிறது தான் பெரிய விஷயம். நாங்கள் அதனால நாங்கள் காசு மட்டும் தான் கொடுக்குறோம். இங்கே முயற்சி பண்ணி
எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருந்துச்சுங்க
ரொம்ப நல்லா இருக்கு. இது மாதிரி குடிச்சது இல்லை. நான் தக்காளி சூப்புலாம் குடிச்சிருக்கேன், பட் இது நல்லா வித்தியாசமாக இருக்கு.
சூப்பு? மெனு நான் சொல்லித்தரேன், வீட்லயும் போடுங்க.
கண்டிப்பாக.
பவுடரும் வாங்கிட்டு போயிடலாம்.
அப்படியா?
ஆமா ஆமா, கலந்து அப்படியே குடிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படியே சுடு தண்ணியில் கலந்து. கண்டிப்பாக.
சிறப்பா இருக்கும். நம்முடைய கடைக்கு சிறப்பு விருந்தினர் தம்பி ஹரி.
ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. ரொம்ப பணி தொடரட்டும்.
நன்றி. எல்லாம் உங்களோட சப்போர்ட்.
அது எப்பயுமே உண்டு உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம்.